ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். மாம்பழம் வச்சு ஃப்ரின்னி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி வந்து பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுலில் ஒரு கப் வந்துட்டு நான் பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அரிசியை ஊற விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மாம்பழம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். புளிப்பு இல்லாத மாதிரி வந்துட்டு மாம்பழம் எடுத்துக்கோங்க. இந்த மாம்பழத்தோட தோலெல்லாம் நீக்கிட்டு வெறும் மாம்பழம் மட்டும் வந்துட்டு எடுத்துக்கலாம். மிக்சியில் வந்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்துட்டு இப்போ ஊற வச்சுருந்த அரிசியும் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரிசியும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே அரை லிட்டர் பால் வந்துட்டு காய வைக்கிறதுக்காக வந்துட்டு எடுத்திருக்கேன். பால் வந்து காஞ்சதுக்கப்புறமா இங்கே கொஞ்சமாக குங்குமப்பூ வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் பாலில் குங்குமப்பூவும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பால் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரிசிக்கு பதில் ரவை கூட வந்துட்டு பயன்படுத்தலாம். இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பால்லேயே அரிசி வந்து நல்லா வந்து வே வெந்து வரணும். அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். கைவிடாத வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மாம்பழத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது வந்துட்டு நமக்கு இந்த ஃபிர்னி வந்துட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு இருக்குது. நமக்கு இது இன்னும் ஆற ஆற வந்துட்டு ரொம்ப வந்துட்டு திக்காகும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணிக்கு பதில் வந்துட்டு பால் வேணால் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம பாலில் கரைச்சி வச்சுருந்த குங்குமப்பூவும் வந்து சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான். நமக்கு மாம்பழத்தோட கலரே வந்துட்டு நல்லா வந்து எடுத்து கொடுக்கும். நான் ஒரு ஃப்ளேவருக்காக வந்து குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து குங்குமப்பூ வந்துட்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் ஏலக்காய் தூள், அப்புறம் வந்துட்டு நம்மளோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பிஞ்சு வந்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மில்க் மேடு வந்து சேர்த்துக்கிறேன். கண்டன்ஸ் மில்க்கும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து கடைசியாக வந்துட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் மிக்சியில் வந்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம வந்துட்டு நட்ஸ் பவுடரும் வந்து சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் இப்போ சூடாகவும் வந்துட்டு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுட்டு சில்லுன்னு வந்துட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட மேங்கோ ஃபிர்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.